ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. தொன்னூறு உறுப்பினர்களை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஹரியானா ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பின்னர் முதல் முறையாக வரும் பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகளில் மூன்று கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஹரியானா மாநில சட்டசபை தேர்தல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான முறைப்படியான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. வேட்புமனு தாக்கலும் தொடங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீர், ஹரியானாவில் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் எட்டாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் அறுபத்தி ஏழு பேர் கொண்ட முதல் வேட்பாளர்கள் பட்டியலை பிஜேபி நேற்று வெளியிட்டுள்ளது. இதில் தற்பொழுது எம்எல்ஏக்களாக உள்ள ஒன்பது பேருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கர்னால் தொகுதியில் எம்எல்ஏவாக உள்ள முதல்வர் நயாப் சிங் சைனி இந்த முறை லத்வா தொகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.